ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா திருவண்ணாமலை ட்ரிப்பு தான். திருவண்ணாமலைக்கு போகிறவங்களுக்கு போன மாதம் கொடுத்தோமா, இன்றைக்கி கிளைமேட்டுக்கு சி சில்லு சில்லுன்னு இருக்குல்ல, அதனால் சூடான இஞ்சி போட்ட டீ, இஞ்சி ஏலக்காய், அப்புறம் மதியத்துக்கு வந்து அவங்களுக்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை, அப்புறம் புளி சாதம் எல்லாம் பண்ணிவிட்டு பிஸ்கெட் தொட்டுக்க எல்லாம் வச்சு பேக் பண்ணியாச்சு. இந்த வாட்டி என் பையனும் கிளம்புறான், போய் தீபம் பார்க்குறதுக்காக போகிறேன்னு சொன்னான், அம்மா கூட கிளம்பிட்டார் அவரும்.
எடுக்கும் ஒரு வீடியோ எடுத்தால் தான் அது எனக்கு அனுப்ப.
ஓகே, எல்லாம் பேக்கிங் பண்ணியாச்சு. பேக்கிங் எங் அவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு, அவங்க நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் அவங்களுக்கு பண்ணியாச்சு. எல்லாம் பஸ்ஸில் கிளம்பியாச்சு. பஸ்ஸில் ஏறி உக்காந்துட்டாங்க. நாங்களும் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கியோட வீடியோ. அம்மா, நான், பாப்பா எல்லாரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். எல்லாம் அங்கே இருக்கிறவங்க, இவங்க பெரியம்மா நடுவில், அம்மாவோட ஃப்ரெண்டு, அம்மா எல்லாருமே, இது இவங்கெல்லாம் எல்லாரும் கிளம்பியாச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அடுத்த பௌர்ணமிக்கு இதே மாதிரி வீடியோ பார்க்கலாம். இன்றைக்கி வந்து புளி சாதம், பொட்டேட்டோ ஃப்ரை, இஞ்சி இஞ்சி ஏலக்காய் போட்ட டீ, இதுதான் இன்னைக்கு அவங்களுக்கு ஸ்பெஷல். இதமாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க டீ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.